வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடைபெறும் திகதி அறிவிப்பு. ஏப்ரல் முதல் பால் தேநீரின் விலையும் அதிகரிப்பு. சிகரெட் வரி விதிக்கப்படும் முறை தவறு, சபையில் சுட்டிக்காட்டிய ஹர்ஷ. வங்கி கணக்கு முடக்கம், ஹெஹலியவின் கோரிக்கை நீதிமன்றால் நிராகரிப்பு. நாட்டில் வாய்ப்புற்று நோயால் நாளாந்தம் மூவர் உயிரிழப்பு. யாழ் கடற்பரப்பில் மாயமான மீனவர்கள் தமிழகத்தில் கைது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக அனுர அரசின் புதிய திட்டம். வவுனியாவில் சிங்கள பிரதேச சபையில் மாத்திரம் போட்டியிடும் மஹிந்த தரப்பு. தனிச்சிங்களத்தில் அனுர தரப்பு வேட்புமனு தாக்கல், மக்கள் விசனம். கிளிநொச்சியில் பெண் ஓட்டிச் சென்ற கார் தீப்பற்றி எரிந்ததால் பரபரப்பு.
2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
2025ஆம் ஆண்டுக்கான உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் மே மாதம் 6ஆம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தல் தொடர்பான வேட்பு மனுக்கள் இன்று 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில் ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று பிற்பகல் 1:30 மணியுடன் நிறைவடைந்ததை அடுத்து இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை அதிகரிப்பால் பால் தேநீரின் விலையும் அதிகரிக்க வேண்டியிருக்கும் என்று அகில இலங்கை உணவகம் மற்றும் சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கர்ஷன ருக்ஷான் தெரிவித்தார்.
அதன்படி ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் ஒரு கோப்பை தேநீரின் விலையை 10 ரூபாவால் அதிகரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மாவின் விலை 50 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டு அதன் புதிய விலை 1100 ரூபாய் ஆகும்.
வரி வசூலிக்கப்படும் முறை தவறானது என பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றில் இன்று வரவு செலவு திட்டம் மீதான குழு நிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார். உலக சுகாதார அமைப்பின் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கொள்கைக்கு அமைய ஒரு சிகரெட் விற்பனைக்கு 75% வரி விதிக்கப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இந்த விவகாரம் தொடர்பில் தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அவர், சிகரெட் வரி குறித்து பாராளுமன்றத்தில் மிக விரைவில் தீர்மானம் ஒன்று எடுக்கப்பட வேண்டும் என்றார்.
லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் விசாரணை தொடர்பில் நாடாளுமன்ற கிளையில் உள்ள வங்கிக் கணக்கை இடைநிறுத்திய உத்தரவை மீளப்பெறுமாறு முன்னாள் அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்லவின் சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை கொழும்பு மேல் நீதிமன்றம் நிராகரித்துள்ளது.
கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபாண்டிகே இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் விசாரணை தொடர்பில் முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு சொந்தமான பல வங்கிக் கணக்குகள் மற்றும் காப்புறுதி ஒப்பந்தங்களை இடைநிறுத்தி கொழும்பு மேல் நீதிமன்றம் நேற்று தடை உத்தரவு பிறப்பித்தது. ரம்புக்வெல்லவின் நாடாளுமன்ற கிளையில் உள்ள வங்கிக் கணக்கிலும் அவரது ஓய்வூதியமும் அவரது இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஏற்பட்ட சேதத்திற்காக பெறப்பட்ட இழப்பீட்டுத் தொகையும் வைப்பில் செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த உத்தரவின் கீழ் அது முடக்கப்பட்டது. இந்த குறிப்பிட்ட வங்கிக் கணக்கின் முடக்க உத்தரவை நீக்க கோரி ரம்புக்வெல்லவின் சட்டத்தரணிகள் அண்மையில் ஒரு கோரிக்கையை தாக்கல் செய்திருந்தனர். அதன்படி முடக்க உத்தரவை நீக்குவதற்கான கோரிக்கை நிராகரிக்கப்படுவதாக கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அறிவித்தார்.
வாய்ப்புற்று நோயால் நாட்டில் நாளாந்தம் 3 பேர் உயிரிழப்பதாக விசேட அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 3000 புதிய வாய்ப்புற்று நோயாளர்கள் அடையாளம் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இன்றைய உலக வாய் சுகாதார தினத்தை முன்னிட்டு சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே முகம் மற்றும் வாய் அறுவை சிகிச்சை நிபுணர் வைத்தியர் ஆனந்த ரத்நாயக்க இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது இலங்கையில் ஆண்களிடையே மிகவும் பொதுவான புற்றுநோய் வாய் புற்றுநோயாகும். இலங்கையில் சராசரியாக வருடத்திற்கு 3000 புதிய வாய் புற்றுநோயாளிகள் அடையாளம் காணப்படுகிறார்கள். நம் நாட்டில் சராசரியாக ஒவ்வொரு நாளும் குறைந்தது 3 பேர் வாய்ப்புற்று நோயால் இறக்கின்றனர். வாய்ப்புற்று நோய் எனப்படும் இந்த நிலையை நாம் எளிதாக கட்டுப்படுத்த முடியும். புகையிலை மற்றும் புகையிலையை அண்டிய உற்பத்திகளை மெல்லுவதனால் இந்த நோய் ஏற்படுகிறது. அத்துடன் பாக்கும் புற்றுநோய்க்கான காரணியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது என்றார்.
குருநகர் பகுதியிலிருந்து கடந்த 15ஆம் தேதி தொழிலுக்கு சென்ற மீனவர்கள் தமிழக கடலோர காவல்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
யாழ் குருநகர் பகுதியிலிருந்து கடலுக்கு சென்ற மீனவர்கள் கரை திரும்பாததால் சக மீனவர்கள் தேடுதலில் ஈடுபட்டு வந்த நிலையில் தமிழக காவல்படையினரால் குறித்த மீனவர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். ராமநாதபுரம் தொண்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு அண்மையில் படகொன்று தத்தளித்ததை அவதானித்த காவல்படையினர் அவர்களை படகுடன் மீட்டு கரை சேர்த்தனர். இவர்களை தேடும் பணியில் குருநகர் மீனவர்கள் கடற்படை தீவிரமாக களமிறங்கியமை குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வர மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் குறைவாக காணப்படுவதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட கடற்றொழில் அமைச்சு 2 மீனவர்களின் குடும்பங்களை கருத்தில் கொண்டு விரைவாக அவர்களை மீட்குமாறு சக மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலத்தில் அவர்களுக்கு தேவையான மின்னணு உபகரணங்களை பயன்படுத்துவதற்கும் அவற்றை உரிமையாக்குவதற்கும் ஒரு திட்டத்தின் கீழ் அவற்றை வழங்க அரசாங்கம் முடிவு செய்துள்ளது.
நாடாளுமன்ற விவகார அமைச்சகம் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையின்படி தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலத்திற்கு கணனிகள், நகல் இயந்திரங்கள், தொலைநகல் இயந்திரங்கள் மற்றும் மொபைல் போன்களை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. சுற்றறிக்கையின்படி பொருட்களின் தேய்மான மதிப்பு வாங்கிய பிறகு தவணை அடிப்படையில் பணம் வசூலிக்கப்படும். பணம் வசூலிக்கப்பட்ட பின்னர் பொருட்களின் உரிமை நாடாளுமன்ற உறுப்பினருக்கு மாற்றப்படும். எனவே இந்த நோக்கத்திற்காக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரின் பதவிக்காலத்தில் 8 லட்சம் ரூபாவை ஒதுக்க அமைச்சகம் முன்மொழிந்துள்ளது. முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பதவிக்காலத்தில் அவர்களிடமிருந்து ரூபாய் 5 லட்சம் 2 தவணைகளின் கீழ் 1 மில்லியன் ரூபாவை பெற முடியும் என தெரிவிக்கப்படுகிறது.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வவுனியா மாவட்டத்தில் சிங்கள பிரதேச சபையில் மாத்திரம் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுவை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தலைமையிலான பொதுஜன பெரமுன இன்று தாக்கல் செய்தது.
வவுனியா மாவட்டத்தில் உள்ள 5 உள்ளூராட்சி மன்றங்கள் உள்ள நிலையில் சிங்கள பிரதேச சபையில் மாத்திரம் குறித்த கட்சி இம்முறை போட்டியிடவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் சிங்கள பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரத்தை பொதுஜன பெரமுன கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனு பத்திரங்களை தனிச்சங்களத்தில் பூரணப்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பாக பலரும் விசனம் அடைந்துள்ளனர்.
எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான தேசிய மக்கள் சக்தியின் வேட்புமனு பத்திரங்கள் தனிச்சிங்களத்தில் பூரணப்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பாக பலரும் விசனமடைந்துள்ளனர். ஆட்சியில் இருக்கும் தேசிய மக்கள் சக்தி வவுனியா மாவட்டத்தில் உள்ள 5 உள்ளூராட்சி சபைகளுக்குமான வேட்பு மனுவினை வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சே. திலகநாதன் தலைமையில் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வேட்புமனு பத்திரங்கள் அனைத்தும் சிங்கள மொழியில் மாத்திரம் பூரணப்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் பலரும் விசனமடைந்துள்ளனர். குறிப்பாக வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையின் வேட்புமனு பத்திரமும் தனிச்சிங்கள மொழியில் மாத்திரமே பூரணப்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை ஐக்கிய மக்கள் சக்தி என்று தாக்கல் செய்தது. வவுனியா மாநகர சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை, வெண்கலச்செட்டிக்குளம் பிரதேச சபை, தெற்கு தமிழ் பிரதேச சபை, சிங்கள பிரதேச சபை ஆகியவற்றில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுவினை இன்று தாக்கல் செய்தது. வேட்பு மனுவினை பாராளுமன்ற உறுப்பினர் முத்து முகமது தலைமையில் சென்ற வேட்பாளர்கள் ஆதரவாளர்கள் என்று கையளித்திருந்தனர். அத்தோடு உள்ளூராட்சி சபை தேர்தலில் வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபைக்கு போட்டியிடுவதற்கான வேட்பு மனுவை இலங்கை தமிழரசு கட்சி வவுனியாவில் இன்று தாக்கல் செய்தது. நேற்றைய தினம் வவுனியா மாநகர சபை மற்றும் வவுனியா வடக்கு பிரதேச சபை, செட்டிக்குளம் பிரதேச சபை ஆகியவற்றில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுவையே தாக்கல் செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வேட்பு மனுவினை பாராளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் மற்றும் வேட்பாளர்கள் ஆதரவாளர்கள் முக்கியஸ்தர்கள் சகிதம் கையளித்திருந்தனர். உள்ளூர் அதிகார சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக தமிழ் மக்கள் கூட்டணி யாழ்ப்பாணத்தில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்துள்ளது. இன்று காலை சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கரைச்சி பிரதேச சபைக்கு போட்டியிடுவதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பாளர் திரு ஜகா தலைமையிலான குழுவினர் குறித்த வேட்புமனுவை கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் வேட்புமனுவை இன்று தாக்கல் செய்தது. மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இன்று யாழ்ப்பாணத்தில் தாக்கல் செய்துள்ளது. இன்று மதியம் யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை திருகோணமலை பட்டணமும் சூழல் மற்றும் வெருகல் ஆகிய பிரதேச சபைகளுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இன்று வேட்புமனுக்களை தாக்கல் செய்தது. கட்சியின் திருகோணமலை மாவட்ட அமைப்பாளர் தங்கராசா புஷ்பராசாவினால் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டது.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சியின் படகு சின்னத்தில் கிழக்கு தமிழர் கூட்டமைப்பாக போட்டியிடவுள்ளதாக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார்.
வேட்புமனுக்கள் கையளிக்கும் இறுதி நாளான இன்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் 12 உள்ளூராட்சி சபைகளிலும் போட்டியிடுவதற்காக வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் சார்பில் முன்னாள் அமைச்சர்களான சந்திரகாந்தன் மற்றும் வியாழேந்திரன் ஆகியோர் வேட்புமனுக்களை தாக்கல் செய்தனர். இதேபோன்று ஆளும் தேசிய மக்கள் சக்தி மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தலைமையிலும் எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி முன்னாள் ராஜாங்க அமைச்சர் MSS Amir அலி தலைமையிலும் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. அத்துடன் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முன்னாள் கிழக்கு மாகாண ஆளுநர் ALM Hizbullah மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MSM Naleem தலைமையில் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இதேபோன்று ஜனநாயக தமிழ் தேசிய முன்னணியின் சார்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் தலைமையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டன. அத்துடன் EPDPயின் சார்பில் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் த. சிவானந்த ராஜா தலைமையில் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டதுடன் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய அமைப்பாளர் தர்மலிங்கம் சுரேஷ் தலைமையில் 11 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன.
கிளிநொச்சியில் திடீரென தீப்பற்றி எரிந்த காரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
கிளிநொச்சி உருத்திரபுரம் பொறிக்கடவை வீதியில் நேற்றிரவு 8 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த காரினை பெண்ணொருவரை செலுத்தி வந்த நிலையில் குறித்த தீ விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த தீ விபத்து தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைக்கப்பட்டுள்ள காப்போது சாதாரணதர பரீட்சை நிலையம் ஒன்றில் நேற்று காலை 7:30 மணியளவில் மாணவர்களிடையே கைகலப்பு இடம்பெற்றதால் பரீட்சை நிலையத்திற்கு வழங்கப்பட்ட மேலதிக போலீஸ் பாதுகாப்பு தற்பொழுது நீக்கப்பட்டுள்ளது.
வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைக்கப்பட்டுள்ள காப்போது சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்றில் இரு பாடசாலைகளின் பரீட்சை நிலையமாக அமைக்கப்பட்டுள்ளது. குறித்த பரீட்சை நிலையத்தில் நேற்று காலை 7:30 மணியளவில் இரு பாடசாலை மாணவர்களிடையே முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. முருகல் கைகலப்பாக மாறியிருந்த நிலையில் பரீட்சை நிலைய கண்காணிப்பாளர்களால் கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனாலும் முதலாம் பகுதி வினாத்தாள் நேரம் முடிவடைந்த நிலையில் நண்பகல் 11:15 மணியளவில் வெளியிலிருந்து ஒரு தரப்பு பரீட்சை நிலைய வளாகத்தினுள்ள அத்துமீறி நுழைந்து ஒரு தரப்பு மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதனை அடுத்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரினால் மருதங்கேணி போலீஸ் நிலையத்திற்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்த மருதங்கேணி போலீசார் சம்பவம் தொடர்பில் ஆராய்ந்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். தொடர்ந்து பரீட்சை நிலைய மேற்பார்வையாளரினால் எழுத்து மூலமாக பரீட்சை நிலையத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்குமாறு கோரி முறைப்பாடொன்றை மருதங்கேணி போலீஸ் நிலையத்திற்கு வழங்கியுள்ளார். இதனையடுத்து பரீட்சை நிலையத்திற்கு வழங்கப்பட்ட மேலதிக போலீஸ் பாதுகாப்பு நிலைமை கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதனால் மேலதிக போலீஸ் பாதுகாப்பு நீக்கப்பட்டுள்ளது.
குருநாகல் ரெதிகம பிரதேசத்தில் சுகயீனமுற்று 3 மாத குழந்தைக்கு அதிகளவான மாத்திரைகளை உட்கொள்ள கொடுத்து தாயின் காதலன் ரிதிகம போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ராணுவ முகாமில் இருந்து தப்பிச் சென்ற 22 வயதுடைய இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சுகையினமுற்ற குழந்தையின் தாயுடன் நீண்ட காலமாக தகாத உறவில் ஈடுபட்டு வந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தன்று இந்த குழந்தை திடீரென சுகையினமுற்றுள்ள நிலையில் சந்தேக நபர் குழந்தைக்கு அதிகளவு மாத்திரைகளை கொடுத்துள்ளார். இதனால் கடும் சுகையினமுற்ற குழந்தை உடனடியாக குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ரிதிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
எல்ல பகுதியில் அமைந்துள்ள லிட்டில் அடம்ஸ் பீக்கை தரிசிக்க சென்று வெளிநாட்டு பெண் ஒருவர் குன்றிலிருந்து தவறி விழுந்துள்ளார்.
இந்த விபத்து நேற்று மாலை செங்குத்தான பகுதியில் இடம்பெற்றுள்ளது. 64 வயதுடைய பிரான்ஸ் நாட்டு பெண்ணே இவ்வாறு உயிரிழந்தார். விபத்தில் அவருக்கு தலை மற்றும் காலில் பலத்த காயம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அங்குள்ள பணியாளர்கள் ட்ரோன் கேமராக்களின் உதவியுடன் உயிர்காக்கும் படையினர் குறித்த பெண்ணை மீட்டுள்ளனர். விபத்தில் காயமடைந்த பெண் தெமோதர வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக பதுளை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.